இன்றைக்கி எபிசோட்லங்க காந்திமதி பாட்டி அழுதுகிட்டே உட்காந்துருப்பாங்க. அப்போ இப்படி சின்ன பிள்ளைங்களெல்லாம் கூட பார்க்காம போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ கரெக்டாக சக்திவேலும் முத்துவேலும் வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரி மயில் வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ கோமதி, ராஜி மூணு பேர்த்தையும் போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் எதுக்குன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி வரதட்சணை கொடுமைன்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் அவங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க, நம்ம போய் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு சக்திவேலும் முத்துவேலும் கிளம்பி போவாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அங்கே பாண்டியனெல்லாம் இவங்கள பார்த்துட்டு, சக்திவேலை பார்த்துட்டு, இவங்கனால தான் வந்து அவங்க போய் கம்ப்ளைண்ட்டே கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப கோபமாக பார்ப்பாங்க. போலீஸும் வந்து மயிலோட அம்மா அப்பாட்ட புள்ள பிள்ளைன்னு சொல்கிறீங்க, அந்த புள்ள இங்கே வரவே மாட்டேங்குது, புள்ள வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் வந்து இவங்களை உள்ளே தூக்கி போட முடியும், ஏன் புள்ள வர மாட்டேங்குதுன்னு கேட்பாங்க. புள்ள வந்தால் இது இவங்களை உள்ளே போட முடியாதுன்ட்டு மயிலோட அம்மா நினச்சிட்டு, என் பொண்ணு ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்காங்க, அவனால் வர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு போலீஸ் வந்துட்டு, சரி பரவாயில்லம்மா, ஆனால் அவங்க வந்தால் தான் கேஸ் எடுத்துக்க முடியும், சரி இங்கேருந்து ஒரு போலீஸ் அனுப்புகிறேன், அவங்க போய் அவங்கக்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி வாங்கிட்டு வரட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மயிலோட அம்மா இருந்துட்டு, சரி நாங்கள் முன்னாடி போய் அவளை தேத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த போலீஸும் அங்கே போகிறாங்க. செந்தில் இருந்துட்டு, நம்ம வீட்டில் எல்லாரும் வந்துட்டாங்க மீனாவை தவிர இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு, மீனாவுக்கு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு ஃபோன் பண்ணி அங்கே ஏதாவது போலீஸ் கீழே வந்தாங்களான்னு கேட்குறாங்க. போலீஸ் எதுக்கு வராங்க அப்படின்னு மீனா கேட்டதுக்கு, இல்லை நம்ம எல்லாத்தையும் போலீஸ் பிடிச்சி வச்சுருக்காங்கன்னு சொன்னதும் மீனாவும் சரி நான் அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி வரேன்னு சொல்லிட்டு வராங்க. கோமதி முத்துவேலை பார்த்துட்டு அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ராஜியும் போய் ஹக் பண்ணிட்டு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்க. அப்போ முத்துவேலும் மறுபடியும் ஹக் பண்ணுவாங்க. இதோட இன்றைக்கான எபிசோடை முடிச்சிருக்காங்க.